பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு சொல்லி முன்னர் இருந்த மக்கள் வந்து சொல்லியிருக்கணும். அது உண்மையை பொய்யோ எவ்வளவு காலம் என்ன தெரியல. ஆனால் இன்றைக்கு நடந்த சம்பவம் அது உண்மை என்று தான் யோசிக்க தோணுது. என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்துல மிகப்பெரிய திருடன் ஒரு ஆள் இன்றைய தினம் போலீசாரால் கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்டிருக்கிறார். பிடிக்கப்பட்டு இன்றைய தினம் யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்த வகையில அவரிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில வெளிவந்த உண்மைகள் தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியில முற்றுமுழுதாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இது ஒரு கிரைம் ஸ்டோரியாக தான் இருக்க போகுது. என்னென்னு சொன்னால், இந்த திருடனை வந்து 2-3 மாதங்களாக போலீஸ் வந்து தேடையில நீண்ட காலமாகவே தேடிக்கொண்டிருந்த ஒரு சந்தேக நபர் தான் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்த வகையில இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பூர்ணமாக பார்க்க இருக்கின்றோம். இந்த ரதன் வெண்ணி என்ற யூடியூப் சேனலுக்கு புதிதாக யாராவது வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பொழுதுதான் இந்த விடயங்கள் தொடர்பாக, அதாவது நாட்டில் நடக்கின்ற விடயங்கள் தொடர்பாக நான் போடுகின்ற சகல காணொலிகளையும் நீங்கள் இலகுவாக பார்க்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. சரி, நாங்கள் இப்போ நேரடியாக வீடியோக்குள்ளே போவோம். இவருடைய சொந்த இடம் எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற புங்குடுதீவு தான். புங்குடுதீவு தான் இவருடைய சொந்த இடம். இவர் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய இடங்களில் தன்னுடைய கைவரிசையை காட்டியிருக்கிறார். குறிப்பாக நாங்கள் சொல்ல போனால் யாழ்ப்பாணம், கோப்பாய், மானிப்பாய், சுதுமலை ஆகிய போலீஸ் பிரிவுகள் இருக்குதானே, அந்த போலீஸ் பிரிவுகள் இருக்கிற வீடுகளுக்கு சென்று துவிச்சக்கர வண்டியில தன்னுடைய முகங்களையெல்லாம் மறைத்து கொண்டு தான் போய் இந்த திருட்டு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இவரை வந்து குறிப்பிட்ட போலீஸ் பிரிவு நாயக்னு சொன்னான் தானே, அவர்கள் வந்து நீண்ட காலமாக தேடிக்கொண்டிருந்தவர். இவர் வந்து அங்கேயும் இங்கேயுமா சுற்றி கொண்டு திரிஞ்சிருக்கிறார். இப்போ இவருடைய சொந்த இடம் புங்குடுதீவாக இருந்தாலும் இவர் வந்து ஒரு இடத்தை இருக்கிற வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் சுற்றி கொண்டு இருக்கிறார். குறிப்பாக கொழும்பு போயிருக்கிறார். இப்படி வேறு வேறு மாவட்டங்களில் இவர் தெரிஞ்ச காரணத்தால் இவர் வந்து கைது செய்யறது கொஞ்சம் கடினமாக இருந்திருக்கு. இந்த வகையில் இப்போ அண்மையில் தான் நேற்று தான் இவரை வந்து கைது செய்திருக்கணும். இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் 300 பவுனுக்கு மேலாக இவர் வந்து கொள்ளையிட்டதாக செய்தி வந்து வெளியாக இருக்கிறது. கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நிறைய பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. குறிப்பாக 90 பவுனுக்கு மேலாக நகைகள் மீட்கப்பட்டிருக்கு, முக்கியமான ஆவணங்கள் மீட்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபடும் போது ஏதாவது தன்னுடைய தற்காப்புக்காக இல்லாட்டி எதிராளியை மிரட்டுவதற்காக சில கூரான ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில குண்டுகள் அப்படின்னா சொல்லப்படுது. எந்த மாதிரியான குண்டுகள் சரியா தெரியல. அதனால சில குண்டுகள் வகைகளும் மீட்கப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வந்து வெளியாக இருக்கிறது. இந்த செய்தியை வந்து போலீஸ் ஊடக பேச்சாளர் தான் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில 300 பவன் நகை வந்து இவரால் கொள்ளையிடப்பட்டிருக்கிறதாகவும், அதே சமயத்தில் தற்சமயம் 90 பவுன் நகைகள் மீட்கப்பட்டிருக்கிறதாகவும், மேலதிகமாக இவர் ஏற்கனவே கொள்ளையிட்ட நகையை என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால், கொழும்புல அந்த நகையில ஒரு 3 பேருக்கு கொண்டே விற்பனை செய்திருக்கிறார். 3 பேருக்கு விற்பனை செய்துட்டு அதில் கிடைத்த பணங்களை கொண்டு கொழும்புல ஒரு சொகுசு மாளிகை ஒன்று காட்டியிருக்கிறார். அங்குதான் இவரும் அவருடைய மனைவியும் வசித்து வந்திருக்கிறார்கள். அந்த வகையில இவரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் இவரை கைது செய்ய போகும்போது இவருடைய மனைவி தப்பித்து சென்றிருக்கிறார். மனைவி தப்பித்து சென்ற பிறகு இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில தான் இவ்வாறான தகவல் எல்லாம் கிடைத்திருக்கு. அந்த வகையில இவர் நகையை கொண்ட விற்பனை செய்தார் இருக்கிறானே, கொழும்புல தான் அவர் இருக்கணும். அந்த கொழும்புல இருக்கிற அந்த 3 பேரையும் வந்து தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு திருடனிட்ட இருந்தே 300 பவுனுக்கு மேற்பட்ட நகைகள் வந்து மீட்கப்பட்டதா இருந்தால் இந்த இலங்கை பூராவும் நிறைய திருடர்கள் காணப்படுகிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களும் வந்து போலீசார்கள் கைது செய்யப்படும் போது நிறைய திருட்டு சம்பவங்கள், நிறைய பேரிடமிருந்து கொள்ளையடித்த நகைகள் எல்லாம் வெளியில பெறும் என்றாதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த வாகன இறக்குமதி தொடர்பாக சமூக வலைத்தளங்கள்ல ஒவ்வொரு நபர்களாலும் வேறு வேறுபட்ட கருத்துக்களை வந்து சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் ஊடக சந்திப்பில் இந்த வாகன இறக்குமதியாளர் சங்கத்தினுடைய தவிசாளர் பிரசாத் மானகே ஒரு தகவலை ஒன்று சொல்லியிருக்கிறார். இந்த வாகன இறக்குமதிகள் தொடர்பாக அரசாங்கமோ இல்லாட்டி அதிகாரிகளோ எந்த ஒரு திகதியையும் வந்து தங்களுக்கு இன்னும் தரவில்லை என்ற மாதிரியான செய்தியை சொல்லியிருக்கிறது. அந்த வகையில் இந்த ஜனவரி மாதம் இருக்குதானே, ஜனவரி மாத ஆரம்பம் இல்லாட்டி இந்த டிசம்பர் மாத இறுதிக்குள்ள குறிப்பிட்ட வாகனங்கள் இறக்குமதி செய்ய போயிடும். என்ன வாகனம்னு சொன்னால் பேருந்து, லோரி, இந்த குறிப்பிட்ட வாகனங்கள் தான் ஆரம்ப கட்டமாக இறக்குமதி செய்யப்பட இருக்கிறது. அந்த வகையில் வாகனங்கள் இறக்குமதி செய்த பிறகு நாட்டினுடைய நிதி நிலைமைகளை கருத்தில் கொண்டுதான் இனி வருகின்ற வாகனங்கள், அதாவது தேவை கருதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் என்று சொல்லி ஒரு செய்தியை வந்து அவர் இன்றைய தினம் செய்தியாளர் மாநாட்டில் வந்து சொல்லியிருக்கிறார். மேலும் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த வாகனங்களை பயன்படுத்தி கொண்டிருப்போர் இப்போ ஒரு புதிதாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட இருக்கிறது என்ற செய்தி ஒன்றுபடி சமூக வலைதளங்களை காணக்கூடியதாக இருக்குது தானே. அவ்வாறான செய்திகளை பார்த்துவிட்டு நிறைய பேர் என்ன செய்யணும்னு சொன்னால் தங்களிடம் இருக்கின்ற வாகனங்களை குறைந்த விலைக்கோ இல்லாட்டி கூடிய விலைக்கோ விற்பதற்காக முன்வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி எதனையுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. தற்சமயம் உங்களுடைய வாகனங்களை விற்பனை செய்யவோ இல்லாட்டி வேண்டவோ நீங்கள் வேண்டாம், அவசரப்பட வேண்டாம் என்ற மாதிரியான தகவலை வந்து சொல்லியிருக்கிறார். வாகன இறக்குமதி தொடர்பான சரியான தீர்மானம் இதுவரையில மேற்கொள்ளப்படவில்லை என்பதே அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. எனினும் இந்த ஜனவரி மாதத்துக்கு பிறகுதான் அது தொடர்பான சரியான தீர்மானங்கள் முன்வைக்கப்படலாம் என்ற மாதிரியான தகவலும் இந்த இறக்குமதியாளர் சங்கத்தினுடைய தவிசாளர் பிரசாத் மானகே இன்றைய தினம் செய்தியாளர்கள் மாநாட்டில் தெரிவித்திருக்கிறார். அரசாங்க சேவைகள் இருக்கின்ற ஒரு நபர் ஒரு பாரிய ஊழல் மோசடி ஒன்றை செய்திருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக கடந்த கால அரசாங்கத்தில் கூட நிறைய ஊழல் மோசடிகள் எல்லாம் வெளிவந்து கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில இன்றைய தினம் கூட ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அரசாங்கத்தினுடைய ஒரு ஊழியராக இருந்து கொண்டே இவர் வந்து இந்த ஊழல்களை செய்திருப்பது மக்கள் மத்தியிலே பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நீண்ட காலமாக வைத்தியராக இருந்து கொண்டு அவர் வந்து இவ்வளவு மோசடிகளை செய்திருக்கிறார். குறித்த நபரை பற்றி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிப்பாளராக இவர் வந்து கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார். இவர் ஆரம்பத்தில் ஒரு வைத்தியராக இருந்து கொண்டும் அதே சமயத்தில் ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிப்பாளராக சேவையாற்றிக் கொண்டிருக்கிறார். சேவையாற்றிக் கொண்டிருக்கின்ற அதே நிறுவனத்தில் 55 மில்லியன் ரூபாய் பணத்தை வந்து கையாடல் செய்ததாக போலீசார் இவரை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். இவருடைய இடத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஹொனகேகன என்ற இடத்தை சேர்ந்த 52 வயது குறித்த நபர். இவரை வந்து குற்ற தடுப்பு பிரிவினர், அதாவது சிஐடி தான் இவரை வந்து குற்றம் இவர் நிதி கையாளர் செய்திருக்கிறார் என்று சொல்லி இவரை வந்து கைது செய்து நீதிமன்றத்தில் வந்து முன்னிலைப்படுத்த இருக்கிறதாகவும் செய்திகள் காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பிட்ட வைத்தியரை பார்த்தோம்னு சொன்னால் அந்த தனியார் நிறுவனத்தினுடைய நிதியை கையாடல் செய்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னொரு வைத்தியரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மக்களுக்கு சேவை செய்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி தன்னை சுட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லிக்கொண்டு பாராளுமன்றம் சென்று மக்களுக்கான சேவைகளை வழங்கி கொண்டிருக்கின்றார். அவருடைய பேர் தான் இன்றைய தினம் கூட மக்கள் மத்தியில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. நிறைய பேசு பொருளாக கூட வந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் இப்படியான நிதி மோசடி செய்கின்ற ஒரு சில வைத்தியர்களும் நாட்டிலே இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்களுக்கான சரியான முறையில் இவர்களுடைய விசாரணை நடைபெற்று என்ன தீர்மானம், அதாவது என்ன முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறது என்பது தொடர்பான விடயங்களை வந்து நாங்கள் அடுத்த காணொலியில் நான் சேர்த்துக்கொள்ள தயாராக இருக்கிறேன். இந்த விடயம் தான் நான் இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த காணொலியை தயார் செய்கிறேன். இந்த விடயம் தொடர்பாக நான் உலக நேரம் சொன்ன விடயங்கள் தொடர்பாக மக்களாகிய நீங்கள் என்னென்ன கருத்துக்களை சொல்ல போறீங்கள் என்ற விடயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் மறக்காமல் எங்களுடைய காணொலியுடைய கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவித்துக் கொள்ளலாம். அதே சமயத்தில் எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலி சந்திக்கலாம். நன்றி.